வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Vedhakani Yoga Vidhyalaya YouTube channel வழியாக வேதாத்திரி மகரிஷி அவர்களின் ஞான களஞ்சிய பாடல்கள் தினம் ஒரு பாடலாக நாம் நமது வேதக்கனி யூடியூப் சேனல் வழியாக கடந்த 25 நாட்களாக eraivanakkam, குரு வணக்கம் மற்றும் மனிதன் ஆகிய தலைப்புகளில் கீழமைந்த வேதாத்திரி மகரிஷி அவர்களின் ஞான களஞ்சிய பாடல்களை கேட்டு மகிழ்ந்தோம். இன்று முதல் உடல் என்ற தலைப்பில் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் கொடுத்த கவிகளை இன்று முதல் காண்போம். பாடல் எண் 307, உடல் ஆராய்ச்சி. புலன்பொறிகள் அமைந்துள்ள விதமும் ஊடே பூவில் மணம் போல் அறிவு இயங்கும் போக்கும், பலம் பெறவே உட்கொள்ளும் உணவு மாறி பல தாது ரசாயனங்கள் ஆவதும், நம் நலம் தீது எனும் உணர்வாம். இன்ப துன்ப ஞாபகமே வாழ்வாக இருப்பதையும், வலம் இடமாய் மாறி மாறி மூச்சு ஓடும் வல்லமையும் நிகழ்ச்சிகளும் கூர்ந்து பார்த்தேன். நன்றி. வாழ்க வளம் வளம் வளம்.